கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை, கோவை மாநகர காவல்துறை, உயிர் அமைப்பு இணைந்து நடத்திய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி. கோவை மாநகர காவல்துறை, உயிர் அமைப்பு, கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை இணைந்து நடத்திய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி சுதந்திர தின விழாவை முன்னிட்டு உடையாம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்ட இந்த பேரணியானது உடையாம்பாளையம், சௌரிபாளையம் பகுதிகள் வழியாக சென்று சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் எம். கௌரி சங்கர், கோவை கொங்கு சம்பத் சௌரிபாளையம் மகாகவி பாரதி அம்மனடிமை அரசு பொது நூலகத்தின் நூலகர் லட்சுமணசாமி, உடையாம்பாளையம் நூலகர் திரு பிரபு, நூலகர் மரியடெய்சி, வாசகர் வட்ட துணைத் தலைவர் காளிமுத்து, லட்சியத்துளி மக்கள் அமைப்பு நிறுவனர் திரு தினேஷ்குமார், சுஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் நோட்டு புத்தகங்கள், எழுது பொருட்கள், இனிப்புகள், இயற்கை நூடுல்ஸ் பாக்கெட்டுகள், குளிர்பானங்கள் மற்றும் அறுசுவை அன்னதான உணவும் வழங்கப்பட்டது.
அன்பு வணக்கம். கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் இந்திய தேசத்தினுடைய 72வது சுதந்திர தின விழாவை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடும் வேளையிலே கோவை மாநகர காவல்துறையும் உயிர் அமைப்போடும் இணைந்து இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை நடத்துவதில் பெரும் பாக்கியமாக கருதுகின்றோம். அதாவது இன்று கோவை மாவட்டத்திலே ஒரு சாலை விபத்துக்களும் உயிர் இழப்புகளும் மிக மிக குறைந்து வருகிறது என்று சொன்னால் நமது மாநகர காவல்துறை எடுத்து வருகின்ற ஒவ்வொரு நடவடிக்கையும் காரணம். அது மட்டுமின்றி மாணவர் குழந்தை செல்வத்திலிருந்து இந்த குழந்தைகளுக்கு இந்த சாலை பாதுகாப்பு குறித்த ஒரு குட்டி காவலர் திட்டத்தை செயல்படுத்தி கோவை மாநகரம் சாலை விபத்தில்லாத அந்த மாநகரை உருவாக்கும் இந்த முயற்சியில் பாரத மாதாவும் பங்கு கொள்வதில் ஒரு பெருமிதத்தோடு இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைக்கிறோம்.
வணக்கம் அனைவருக்கும். பாரத மாதா அறக்கட்டளை நடத்துகின்ற இந்த விழிப்புணர்வு பேரணி மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பேரணி. சாலை பாதுகாப்பை வலியுறுத்தியும் கல்வியினுடைய நூலக முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தியும் இந்த பேரணி நடக்கிறது. தொடர்ந்து பல்வேறு சமூக பணிகளில் விழிப்புணர்வு மிக்க பேரணியாக தொடர்ந்து நடத்தி வருகிறோம். இந்த பேரணியிலே கலந்து கொள்வதில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை பெருமிதமும் கொள்கிறோம்.